Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தாக பார்க்க போகிறீங்க. நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் நகர் பேருந்து நிறுத்தத்துக்கு தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்பேடு போகிறதுக்குண்டான பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம travel பண்ண போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக பஸ் நிற்கிறது சிட்கோ பஸ் ஸ்டாப். சிட்கோக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த கிளாம் பேக்கர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுங்கையூர் பஸ் ஸ்டாப்புக்கு. கொடுங்கையூர் பஸ் ஸ்டாப் தாண்டி உங்களுக்கு பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேர்ன் பண்ணி தான் போகும். இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக போய் முடியறதாங்க எருக்கஞ்சேரி. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா எருக்கஞ்சேரி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா சர்மா நகர், வியாசர்பாடி எல்லாம் போகலாம். பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. எருக்கஞ்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நம்ம இந்த மெயின் ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கேருந்து உங்களுக்கு வரப்போகிறது தான் மூலக்கடை. இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க மூலக்கடை பஸ் ஸ்டாப். இந்த மூலக்கடை பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பிரிட்ஜுக்கு கீழே தாங்க இருக்கும். மூலக்கடை பஸ் ஸ்டாப் முன்னாடியே லெஃப்டில் கட்டாகி போனீங்கன்னா வர்றதா உங்களுக்கு Perambur barracks road. Moolakadai bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதா மாதவரம் ஓல்டு பஸ் டிப்போ. அதுக்கு அடுத்ததாக கணபதி தோட்டம் பஸ் ஸ்டாப்புங்க. கணபதி தோட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ வரப்போகிறதாங்க மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட். அடுத்ததாக இந்த ரவுண்டானால லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பஸ் நிற்கிறதாங்க ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட். அதாவது இங்கேருந்து தான் உங்களுக்கு ஆந்திரா போகிறதுக்கு, திருப்பதி போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் கட்டாயி தான் இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்கு. அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஓ பஸ் ஸ்டாப்புங்க. கண்ணதாசன் நகர்லேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் கட்டண பேருந்தாக தாங்க இருக்குது. 64K 33C இந்த 121G bus தான் உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக இப்போது பஸ்ஸு நிற்க போகிறதாங்க ஆர்டிஓ பஸ் ஸ்டாப்.
RTO bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தான் ரெட்டேரி பிரிட்ஜுங்க. இப்போ பஸ்ஸு ரெட்டேரி பிரிட்ஜுக்கு கீழே தான் போயிட்டுருக்கு. இந்த ரெட்டேரி பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் பார்க்குறது தான் திருவிக நகர், கொளத்தூர், பெரம்பூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த சிக்னல் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் Retteri bus stop. Retteri bus stop தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறதாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். செந்தில் நகருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப். இந்த கொரட்டூர் வடக்கு கிராஸ் பண்ணி வரும்போது நம்மளுக்கு அடுத்ததாக பிரிட்ஜு வருங்க. பிரிட்ஜு மேலே இந்த பஸ்ஸு போகாது. பிரிட்ஜுக்கு கீழே உங்களுக்கு வர்றது தான் வீல்ஸ் இந்தியா பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் பாடி சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாமே போனோன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். இந்த பஸ் ஸ்டாப் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போங்க. இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது Anna Nagar west bus depot bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு மவுண்ட் ரோடுக்கு ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அண்ணா நகர் வெஸ்ட் டிப்போக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் திருமங்கலம் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு முகப்பேர் ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, வாவின், அம்பத்தூர் ஓட்டி போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இந்த பிரிட்ஜு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர்றது தான் விஆர் மால் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் விஆர் மால்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது அடுத்ததாக நம்ம இந்த கோயம்பேடுக்குள்ளே தான் என்ட்ராக போகிறோம். இந்த கோயம்பேடு பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது தான் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், கண்ணதாசன் நகரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். கிட்டத்தட்ட 1 ஹவரில் நான் இங்கே கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான். மேக்ஸிமம் உங்களுக்கு டீலக்ஸ் பஸ்ஸும் இருக்குது. ஆனால் இந்த கண்ணதாசன் நகருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண கட்டண பேருந்து தாங்க அதிகமாக இருக்கும். நிறையவே சர்வீஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா 121G கண்ணதாசன் நகர்லேருந்து இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. கோயம்பேடுலேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் இன்றைக்கும் இப்போவும் அவைலபிளாக தான் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் எங்களோட பெப்பிள்ஸ் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.